வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் 2025 ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் 6 மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துல. குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் கட்டாயமா நல்லதாங்க இருக்க போகுது. காரணம், இந்த மாசம் பாத்தீங்க அப்படின்னாக்கா கேந்திர ஸ்தானங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதால இதுவரைக்கும் உங்களுடைய மனசை வாட்டி வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குறைகள் ஒண்ணு ஒன்னா குறையும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்துக்கு உண்டான பாதைகளை நீங்களே செதுக்குவீங்க. காரிய அனுகூலங்கள் உண்டாகும். நீங்க செய்யற வேலையில என்னதான் தடைகள் வந்தாலும் அதனை முறியடிக்கும் வலிமை ராகு பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இந்த மாதம் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே உங்களுக்கு கொடுக்க போறாங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்கான காலகட்டமா இந்த மாதம் அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, நான்காவது இடத்துல சூரியன் சந்திரன் மற்றும் குரு பகவான் இருக்காங்க, ஐந்தாவது இடத்துல புதன் பகவான் இருக்காரு, அவர்தான் புத்திகாரகன், அவர் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. ஆறாவது இடத்துல செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஜூலை மாதம் உங்களுடைய மீன ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தர போறாங்க. அதுல முக்கியமா தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு, சுகஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் இருக்காங்க, அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. இப்படி ஒரு மனிதனுக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கு தேவையான இடங்களில் எல்லாம் நல்ல கிரகங்கள் இருக்கிறது. உங்களுடைய கண்ணீரை துடைக்க கடவுளே இறங்கி வரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ராசிக்காரங்க ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சில நேரம் பணத்தால பிரச்சனை இருக்கும். சரி ஓகே, பண பிரச்சனைகள் சால்வ் ஆகுது அப்படின்னா உடனே பர்சனல் லைஃப், குடும்பத்துல கணவன் மனைவி இடையே, தாய் தந்தையரிடையே, சகோதர சகோதரிகளிடையே பிரச்சனை வந்துடும். அது போச்சு அப்படின்னாக்கா வேலையில பிரச்சனை, எப்படா நம்மள வேலையை விட்டு தூக்கலாம், எப்படா நாம இந்த வேலையை விட்டு போலாம், வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு, எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கீங்க, நல்ல வேலை இல்லாம இருக்கீங்க. நிறைய பேரு நம்ம கிட்டே போன் பண்ணி, குருஜி இந்த மாதிரி ஏதாவது கடனை உடனே வாங்கி ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, ரிஸ்க் எடுத்துடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது ஏழரை சனி பகவான் காலகட்டங்க. அதுவும் ஜென்மத்துல ரொம்ப பார்த்து உஷாரா இருக்கணும் நீங்க. நிறைய பேர் ஃபாரின் போலாமா, ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, தாராளமா போலாம். அதற்கான காலகட்டம், அதற்கான மாதம் தான் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மீனராசியில இருக்கிற பெண்களுக்கு மனசுல ஒரே டிப்ரெஷன்ங்க, ஒரே கஷ்டம், ஏகப்பட்ட குழப்பம். இது கரெக்டா அது கரெக்டா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எதை பண்ணா நல்லா வரும்னு சொல்லிட்டு அவங்களால ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா சனி பகவான் அப்பேற்பட்ட இடத்துல இருக்காருங்க. முக்கியமா சொல்ல போனாக்க நாலாவது இடத்துல இருக்கிற உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு தேவையான ஒரு சக்தியை கொடுப்பாரு. வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு கட்டாயம் நல்ல வேலை கிடைச்சே தீருங்க. கை நிறைய சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சம்பளம் கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு. நம்மளுடைய சீனியர்ஸ் எப்படா நம்மள வேலையோட தூப்பா, நம்மளுடைய சீனியர்ஸ் எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், 2-3 ஷிஃப்ட் எல்லாம் பாக்குறோம், அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது. என்னைக்காவது ஒரு நாள் லேட்டா போறோம், எப்பயாவது ஒரு நாள் லீவ் கேட்கிறோம், ஏதாவது நம்ம ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா தான் சீனியர்ஸ் மூஞ்ச காட்டுறாங்க. நம்ம ரெக்வஸ்ட் எதுவுமே அக்செப்ட் பண்றது இல்ல, அப்ரூவ் பண்றதே இல்ல. அதனாலேயே ஒரே டென்ஷனா இருக்கு. என்னடா இது, நம்மளுக்கு நம்மளுடைய கடின உழைப்புக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கலையே, மரியாதையே கிடைக்கலையே, இங்க இருந்துதான் ஆகணுமா அப்படின்னு இருந்த எல்லா விஷயங்களும் மாறி அவர்களே உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நிறைய சூழ்நிலைகள் இந்த மாசத்துல மாறுங்க. அதே நேரம் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. வார்த்தையை பத்திரமா பிரயோகிங்க, பேசும்போது கவனமா பேசுங்க, யோசிச்சு பேசுங்க. ஒரு சிலர் நம்ம நல்லபடியா தான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டே போவாங்க. இவங்க ஒண்ணு பேச ஆரம்பிப்பாங்க, நல்லா தான் பேசியும் இருப்பாங்க. அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு திட்டுற மாதிரியே தெரியும், வேற மாதிரி வந்து விழுந்துரும். இதெல்லாம் சனி பகவானுடைய லீலைகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால பேசும்போது கவனமா பேசுங்க. உங்களுக்கு தெரியாம ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னாக்கா அதை நீங்க கண்டுக்காதீங்க. அதை நினைச்சு நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. முக்கியமா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் தாங்க சப்போர்ட் இந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் உங்களுக்கு தேவையான சுகபோக விஷயங்களை, சௌகரியங்களை, லக்ஸரியா வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்ய ட்ரை பண்ணுவாரு. அட்லீஸ்ட் உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் இல்லறத்துக்கான முக்கியமான கிரகம். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி அந்யோன்யம் ஏற்படும் காலகட்டமா இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு அமையும். கலைத்துறையினருக்கு பணவரவு சீரான நிலையில இருக்கும். கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட்ட போட்டீங்க அப்படின்னாக்கா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த புகழ், பாராட்டு அதெல்லாம் இந்த மாசத்துல கொஞ்சம் கஷ்டம் தாங்க உங்களுக்கு கிடைக்கிறது. ஆனா கிடைக்கும். இந்த மாதம் 28க்கு பிறகு மேபி ஆகஸ்ட்ல நீங்க உங்களுடைய பழைய வீட்டை விற்கிறதுக்காக ட்ரை பண்றீங்க, மூதாதையர் சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதுக்காக கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இழுபறிகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். செல்வம், உரிமை, அங்கீகாரம் கட்டாயம் கிடைத்தே தீரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய வேலையை, உங்களுடைய கடின உழைப்ப, நீங்கள் சிந்தின ஒவ்வொரு வியர்வை துளியையும் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல பல வழிகள்ல ஒட்டுமொத்த நிர்வாகமும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. உங்க கூட வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிசினஸ் தொடங்க போறீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே ஏழரை காலகட்டத்துல பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் தொடங்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறிய அளவுல நீங்க தொழில் தொடங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு சப்போர்ட்டா இருக்காரு, ஒரு சைடுல சூரியன் சூப்பரா இருக்காரு, சுக்கிரன் வேற லெவல்ல தாறுமாறா இருக்காரு, செவ்வாய் பகவானும் அற்புதமா அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்துல பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணாம சிறிய முதலீட்டுல இல்லைன்னா ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமோ அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சிலருக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தே நான் இன்வெஸ்ட் பண்றேன், நீ கொஞ்சம் பிசினஸ் பாத்துக்கோ, ஆக்டிங் பார்ட்னரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி வாய்ப்புகள் வரலாம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாக்கா அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா மீனராசிக்காரர்களுக்கு வரும் காலகட்டத்துல உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காதல், இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் ரொம்ப முக்கியமான மாசங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னாக்கா உங்களுடைய பேச்சால உங்களுடைய கோபத்தால ஒரு சில வாக்குவாதங்கள் வரலாம். ஏதாவது பிரச்சனை வருது இந்த மாசத்துல அப்படின்னாக்கா அதை அப்படியே கட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பேசிக்கலாம், ஒரு வேலை இருக்கு அர்ஜென்டா நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பை தக்க வைப்பதற்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கவே கூடாது, பேசவே கூடாதுன்னு நான் சொல்லல. பேசும்போது பிரச்சனை வந்தா, பார்க்கும்போது பிரச்சனை வந்தாக்கா அப்ப டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பேசி சால்வ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன சண்டைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் ரொம்ப கூலா, ரொம்ப சாஃப்டா, ரிலாக்ஸா நடந்துக்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அங்க ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா வாழ்க்கை ஃபுல்லாவுமே பிரச்சனை ஆயிடும். அதே நேரம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், தாய் தந்தையர், உறவினர்கள் இவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்களே பேசியே சால்வ் பண்ணிப்பீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஆறுதலை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளுடனான உறவுகள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அவங்க கேட்கிற விஷயங்களை நீங்க சில நேரம் மறுக்கலாம். அதனால மனக்கசப்பு ஏற்படலாம். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. எது எப்படியோங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த மாசம் முதல் உங்களுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு கணிசமான பண வரவு அதிகரிக்கிறத நீங்க பாப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காலங்களை விட இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப ஒரு புதிய மனிதர்கள் போல தோன்றுவீங்க. இப்ப கிடையாது, இந்த என்டையர் குரு பெயர்ச்சியிலுமே நிறைய ஐடியாஸ் வரும், நிறைய நீங்க கத்து கொடுப்பீங்க, நீங்களே கத்துப்பீங்க, புதுசா நிறைய ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் உங்களுடைய நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும். அதனால நிறுவனங்கள் உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. முக்கியமா இந்த ரியல் எஸ்டேட், கம்ப்யூட்டர் துறையில வேலை செய்யறவங்க, கலைத்துறையில வேலை செய்யறவங்க, மெடிக்கல், மேனுபேக்சரிங், டீச்சிங், ட்ரைனிங், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, வண்டி வாகன ஓட்டுநர்கள் எல்லாருக்குமே அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. ஒரு சிலர் இந்த விஷயத்துல சாதனைகளையும் செய்வாங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, சுகாதாரத்தை பாத்துக்கோங்க. இந்த ராசியில இருக்கிறவங்க இந்த மாசத்தை மையமா வச்சு எதிர்காலத்துல இடம், மனை, நிலம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா செவ்வாய் சூப்பரா இருக்காரு. அதே நேரம் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்தை போயிட்டு ஒரு வாட்டி பாருங்க, ஒன்றுக்கு 10 பேர்கிட்ட கேளுங்க, செக் பண்ணிக்கோங்க. மழை பெஞ்சாக்கா அந்த ஏரியால தண்ணி நிக்குமா, வெயில் அடிச்சாக்கா வெயில் காலத்துல தண்ணி நல்லா வருமா, நிலத்தடி நீர் நல்லா இருக்குமா, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஏதாவது சேஃப்டி இருக்கா, வில்லங்கம் ஏதாவது இருக்கா, அப்படி எல்லாத்தையுமே 360 டிகிரிலையுமே செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்த வாங்குறது நல்லது. ஏன்னா நீங்க இடம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு தேவையான ஞானம் கிடைக்கும், வருமானமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு ஈஸியாவே லோன் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அதனால ஏதாவது ஒரு இடத்த வாங்கிட்டு அந்த இடம் ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட பெரிய அளவுல அப்ரிசியேஷன் இல்லை அப்படின்னாக்கா அது உங்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும். அதனால எல்லாத்தையுமே யோசிங்க, அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுங்க. இந்த காலகட்டத்துல தங்க நகைகள், வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடையாபரண சேர்க்கை எல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்க இதுவரைக்கும் கஷ்டப்பட்டிருந்த விஷயங்கள் மாறி சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு சென்று குரு பகவானை வணங்கிட்டு வரது, கொண்டை கடலை மாலை சாற்றி உங்களுடைய வேண்டுதலை அவரிடம் வைக்கிறது உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாக்கா ஜூலை 4, 5, 6. அதிர்ஷ்டமான தினங்கள் ஜூலை 20 மற்றும் 21. ஒரு சிலருக்கு ஒரு ஆர்டர் வேணும், ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணணும், அதுக்காக நீங்க யாரையோ பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. இல்லைனாக்கா வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியும் ஆரம்பத்துல நீங்க தோக்குற மாதிரி இருந்தா கூட கடைசியில ஜெயிக்க போறது நீங்க தான். அதனால கடைசி வரைக்கும் உங்களை எஃபோர்ட்டை போட்டுக்கிட்டே இருங்க. ஒரு சிலர் வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கறதுக்காக வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லதுதான். அந்த மாதிரி ஆப்ஷன் கிடைச்சது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் பாதத்துக்கு போகும் பொழுது இடமாற்றம் உங்களுக்கு நல்ல மேன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வரவு எட்டனா செலவு பத்தானான்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிற பணம் பத்தல அப்படின்னுட்டு. இந்த காலகட்டத்துல நீங்க வரவு எட்டனா அப்படின்னாக்கா செலவு ஆறானா அப்படின்ட்டு குறையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செலவை நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க. கண்ட்ரோல் பண்ணா உங்களுக்கு நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்காவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா இந்த 12 ராசிகள்ல இந்த ஜூலை மாசத்துல உடல்நிலையை நல்லா பாத்துக்க வேண்டிய ஒரு 4 ராசிக்காரர்களை நீங்க ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியா உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.